அந்த ஏரியா பூரா வெங்காயம் நட்டி அங்கே வரைக்கும் இதுதான் கிடையாது.
இவ்வளோ டிஃப்ரென்ஸில் வாய்க்கா வாய்க்காக்கு நட்டணுங்கிறேன்.
இது கடலை விட்டுருக்காரு. கடலை விட்டு கூட நட்டக்கூடாது, வாய்க்கா வாய்க்கா தான் நட்டணும்.
ஆ ஓ வாய்க்காதான் வாய்க்காதான் வாய்க்காதான்.
முச்சாமி மாதிரி. ஆ தண்ணி வாயிருக்குதே,
ஆனால் 4 அடி ஸ்ட்ரென்த் இருக்கண்ணே, கூட இருக்கும்ண்ணே. 4 அடிக்கு 5 அடி கேப் இருக்கும்.
நீ அப்படியே பார்த்து வைக்கணும்.
ம்
இவ்வளோ நெருக்கம் இருந்தால் இல்லை என்ன செய்ய முடியும்? சறுக்கு இவ்வளோ காப்பு கிடக்கணும்.
ம் ம்
இவ்வளோ காப்பு கிடந்தால் ரொட்டி அடிக்கலாம், நல்லாயிருக்கும்.
இந்த அதில்
இது அங்கிட்டு தானே போனால்.
ம்
மல்லிகைப்பூ விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா வந்து முத்துசாமி அண்ணன் வந்து செடி நட்டு கேட்டாங்க. நம்ம அதுக்கு அவங்களுக்கு கொண்டு வந்து ஒரு 2000 கன்று கொண்டு வந்து நட்டு கொடுத்துருவோம் நம்ம. அதை இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க ஃபுல்லாக. ஆனால் அண்ணாட்ட சில கேள்வி கேட்போம். நம்ம சர்வீஸ் எப்படி இருக்குது, எந்த மாதிரி நாலு விஷயத்தை சொல்லுவாங்க உங்களுக்கு. ஆனால் உங்கள் பேர் என்னண்ணே?
முத்துசாமிங்க.
முத்துசாமி அண்ணே. சார்ண்ணே, நம்ம இப்போ எத்தனை சென்டில் போட்டிருக்கோம்? நம்ம
இது காக்குறுக்கத்துக்கு மேலே இருக்கும்.
காக்குருக்கோம் ஒரு 50 சென்ட், 50 சென்டில் போட்டிருக்காங்க செடி வந்து.
40 50 சென்ட்ஸு, 50 சென்ட்
50 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை அடி இடைவெளி விட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ 4க்கு 5 இந்த மாதிரி இடைவெளி விட்டுருக்கோம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இது என்ன சொல்லுவாங்க,
வாய்க்கால்.
வாய்க்கா
வாய்க்கா மாதிரி இந்த அமைப்பு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எந்த அமைப்பு பண்ணியிருக்கீங்க?
வாய்க்கால் 5 அடிக்கு ஒரு வாய்க்கால்,
வாய்க்கா போட்டு.
நான் சவுண்டாக பேசுவேன்.
5 அடிக்கு ஒரு வாய்க்கால் பண்ணியிருக்கு. அதில் வந்து 5 அடி கேப்புக்கு ஒவ்வொரு கன்று, 4 4 கன்று, 5 5 கன்று வைக்கணும். வச்சா கரெக்டாக தளிர் எடுத்துரும். மழை டயத்தில் நட்டுனா ஃபால்ட் இல்லாமல் வந்துடும்.
இது என்னம்மா மண்? அது கரிசல் மண்ணா?
கரிசல் மண், கரிசல் மண்
சரி, இதுக்கு முன்னாடி நம்ம செடி நம்ம வாங்கினில்ல, நம்ம அனுபவத்தை சொல்லுங்க கொஞ்சம்.
நல்லா இருக்குது. பூவில் நல்லா ஏறி வருது. நாட்டுக்கன்று, ஒரிஜினல் நாட்டுக்கன்று, மல்லி நல்லா இருக்குது.
இந்த வெளியூர் செடி சொல்லுவாங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணே. வெளியூர் செடினா
வெளியூர் செடி கொஞ்சம் நிறையா ஃபால்ட் வருது. இது நாட்டுக்கண்ணில் வந்து ஃபால்ட் வரல, நல்லா இருக்குது. பரவாயில்ல, நல்லா இருக்குது.
இது உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ மவுசில் கிடைக்கும் நினைக்கிறீங்க நீங்கள்?
பரவாயில்ல, நல்லா நஷ்டம் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. 2-3 ஆளுக்கு வேலை கொடுத்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது, பிரச்சனை இல்லாமல்.
உரம்னு பார்த்தீங்கன்னா இந்த கரிசல் மண்ணுக்கு என்ன உரம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு உரம் மட்டும் தான் வைக்கணும். மருந்து அடிக்க தேவையில்லை. வந்து இந்த களைக்கொல்லி பண்ணால் அடிக்க சொல்லுவாங்க, அந்த களைக்கொல்லிலாம் அடிக்க தேவையில்லை. ஏன்னா வந்து இப்போ களைக்கொல்லி அடித்தா வந்து கண்டு பட்டு கண்டு சாகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் களைக்கொல்லிலாம் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த கரிசல் மண் வந்து தண்ணி நிற்கிது. தண்ணி நிற்கிற டைம் என்ன பண்ணால் வந்து ஒரு 5 கண்டு வைக்கிற இடத்த ஒரு கூட ஒரு 2 கண்டு வைக்கணும். எப்பவும் 7 கண்டு இப்படி வைக்கணும். அப்போ தண்ணி இருந்தால் ஒரு பால்ட்டு இருந்தாலும் ஒரு 3 கண்டாக அட்லீஸ்ட் பிடிக்கும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான முறையில் வந்து செடி வந்து தழைஞ்சு வரும் உங்களுக்கு. இல்லைன்னா வந்து சப்போஸ் 3 கண்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. 3 கண்டு வச்சா சப்போஸ் 3 கண்டுமே குழிக்கு போனால் போயிடுறது. குழி போய் திருப்பி நம்ம பாடு வாசி வைக்கணும் நம்ம. அதெல்லாம் என்ன பண்ணால் அப்படி வைக்கக்கூடாது. தண்ணி இல்லைன்னா ஒரு 5 கண்டு வைக்கணும் குழிக்கு. தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு 7 கண்டு வைக்கணும் குறைஞ்சபட்சம். இப்படி தான் மல்லிகைப்பூ செடி விவசாயம் பண்ணணும். இப்போ யாராச்சும் உங்களுக்கு செடி வைக்கணும் அப்படின்னு ஏதாச்சும் வேணும்னா வந்து இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கீழே நம்பர் கொடுக்குறேன், இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கண்டு வந்து கொண்டு வந்து வச்சு கொடுப்பேன் உங்களுக்கு. நீங்கள் அதே ராமேஸ்வரம் உள்ளூர் செடி தான், ராமேஸ்வரம் வெளியூர் செடி செலவு பண்ணுறாங்க. அந்த வெளியூர் செடி பார்த்தீங்கன்னா 3 வருஷம் உழைக்கும், பூ ரொம்ப பொடி போக்கும், நோய் தாக்கல் அதிகமாக செடிக்கு. இதே ராமேஸ்வரம் உள்ளூர் செடி பார்த்தீங்கன்னா 20 வருஷம் உழைக்கும், பூ வந்து ரொம்ப பருவ செடியாக இருக்கும், நோய் சத்து அதிகமாக இருக்கும். இது 20 வருஷம் உழைக்கும், அது 3 வருஷம் உழைக்கும் இந்த செடி. வேறு சண்டை ஏதாவது இருந்துச்சுன்னா நம்பருக்கு கீழே தொடர்பு பண்ணி கால் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அண்ணன் பேர் வந்து முத்துசாமி அண்ணன். அவங்கள மாதிரி உங்களுக்கு கண்டு வேணுமா வந்து நம்ம தொடர்பு கொள்ளுங்க நீங்கள்.